ராமானுஜ தயா பாத்திரம் ஞான வைராகிய பூஷணம் ஸ்ரீமத் வெங்கடநாதார்யம் வந்தே வேதாந்த தேசிகம். ஞானானந்தமயம் தேவம் நிர்மல ஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. அடங்கெழில் சம்பத்து அடங்கக் கண்டு ஈசன் அடங்கெழில் அகுதென்னு அடங்குக உள்ளே. இதைதான் சீதை ராவணனுக்கு நல்வார்த்தை சொல்லி உபதேசம் பண்ணினாள். ஆனால் அவன் காதில் ஏறவில்லை. நாம் நல்ல வார்த்தை சொல்கிறச்சே காதில் ஏறணுமா இல்லையா? நமக்கு நல்ல நேரம் இருந்தால்தான் நல்லவா சொல்கிற நல்வார்த்தை நம் காதில் ஏறும். அந்த மாதிரி தான் ராவணனுக்கு சீதை நல்வார்த்தை சொல்லி உபதேசம் பண்ணினால் அவன் கேட்கவில்லை. அவனுடைய முடிவு நெருங்கிவிட்டது என்று அர்த்தம். சீதை ராவணனிடம் ராமன் திருவடியில் விழு என்று சொல்வதற்கு பதில் ராமனுக்கு மித்திரனாக இரு என்று சொன்னாள். இது ஸ்ரீதேவி மகாலட்சுமி தாயாரின் உயர்ந்த குணம். யாராக இருந்தாலும் உபதேசம் பண்ணி திருத்த பாப்பா. பகவானையே உபதேசிக்கிறாள். நீ இப்படியே கோபத்தை காண்பித்தால் எப்போது அடியார்களை ரட்சிக்கப் போகிறாய்? உன் குணத்தை காட்டு என்று அவனுக்கும் சொல்லுவா. நமக்கிட்டேயும் சொல்லுவா. நீ இப்படியே சுற்றி திரிந்தால் நீ பகவானை எப்ப பற்ற போகிறாய்? உன் குணத்தை மாற்றிக்கொள் என்று நமக்கும் சொல்லுவா. ஜீவாத்மாக்கும் பரமாத்மாக்கும் பாலத்தை போல் இருப்பவள் தான் மகாலட்சுமி தாயார். எல்லா சாஸ்திரமும் சொல்றது மகாலட்சுமி தாயார் அடியார்களோட குற்றத்தை மறைத்து அவற்றுக்கு மன்னிப்பு வாங்கி கொடுத்து பகவானுடன் சேர்த்து வைக்கிறாள். இது அவளுக்கே உண்டான பெருமை. எப்பேற்பட்டவாளையும் சேர்த்து வைப்பாள். விட்டா ராவணனை கூட சேர்த்து வைப்பா. தாயாருக்குள்ள வாத்சல்யம். லோகத்துல ஒரு குழந்தை எத்தனை கெட்டது பண்ணியிருந்தாலும் அந்த குழந்தையோட தாய் மட்டும் பரிவா இருப்பாள். ஒரு தீவிரவாதின்னு எடுத்துக்கலாம். லோகமே நிந்திக்கும், தூக்கில் போடும்னு சொல்லணும் சொல்லுவா. ஆனால் அந்த தாயார் மட்டும் என்ன சொல்லுவா? ஏதோ தெரியாமல் நடந்துருத்து, நேரம் சரியில்லை, தப்பிச்சிட்டா பரவாயில்ல அப்படின்னு நினைப்பா. ஏன்னா அவ்வளோ பரிவு. அவளுக்கு எவ்வளோ வருஷம் சம்பந்தம் இருக்கும்? மிஞ்சி போனால் நாற்பது ஐம்பது வருஷம். அந்த சம்பந்தத்துக்கே அவளுக்கு அவ்வளோ பரிவு இருக்கிறச்சே, எவ்வுயிர்க்கும் தாயான மகாலட்சுமிக்கு நம்ம மேலே எவ்வளவு பரிவு இருக்கும். ஏழு ஏழு பிறவிக்கும் சம்பந்தம் நமக்கும் மகாலட்சுமி தாயா இருக்கும். அதனால்தான் நமக்கு உபதேசம் பண்ணி திருத்தி பகவானோட சேர்த்து வைக்கிறான். அந்த மாதிரி தான் ராவணனை கூட உபதேசத்தால் திருத்த வேண்டும் என்று எண்ணினாள். ஆனால் அவன் கேட்கல.
இன்னும் இரண்டு மாதத்தில் என் ஆசைக்கு இணங்க வேண்டும், இல்லை என்றால் உன்னை சித்திரவதை செய்து என் காலை போஜனத்திற்கு பக்குவம் செய்வார்கள் அப்படின்னு மிரட்டிட்டு போறான். இதெல்லாம் கேட்டுண்டு ஹனுமான் மரத்துல உட்கார்ந்துட்டு இருக்கார். அவருக்கு மனசு துடிக்கிறது. நான் மாதா சீதையை பார்த்து இப்படிலாம் பேசுறானே, இந்த க்ஷணத்தில் அவன் தலையை வெட்டி கொண்டு வர வேண்டும் போல் இருக்கே அப்படின்னு நினைக்கிறார். ஆனால் தூதனாய் வந்திருக்கிறேன், இப்ப போய் அவன்கிட்ட சண்டை போட்டா நான் வந்த செய்தி சீதைக்கு தெரியாமலே போகுமே அப்படின்னு நினைக்கிறார். இந்த இடத்துல அவரோட பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் தெரியறது. அவர் பாட்டுக்கு கோபத்துல ராவணன்கிட்ட போய் சண்டை போட்டா என்ன ஆகும்? ராமனோட சமாச்சாரத்தை சீதைக்கு தெரியாமலே போயிடும். அதனால மரத்திலே மறைஞ்சிட்டு உட்கார்ந்துட்டு இருக்க. ராவணன் புறப்பட்டு போயிட்டான். சீதையை சூழ்ந்துட்டு கிட்டத்தட்ட எழுநூறு ராட்சசிகள் வந்து தொல்லை தொல்லைப்படுத்துறான். இப்பதான் ராவணன் தொல்லை கொடுத்துன்னு போனா, மிரட்டின்னு போனா, இப்ப அவாளா வந்துட்டா. துக்கத்தால் வாடின முகத்தை பார்த்து கொஞ்சம் கூட இரக்கம் இல்லாமல் சீதையை துன்புறுத்துறா. சீதே, உன் பர்த்தாவிடத்தில் இதுவரையில் வைத்த பிரீத்தியும் விஸ்வாசமும் போதும், எல்லாத்துக்கும் ஒரு அளவு இருக்கு. ராவணன் அழகில் மன்மதனை ஜெயித்தவன், குபேரனையும் ஜெயித்தவன். சூரியன், சந்திரன், வாயு, அக்னி அவனை கண்டு நடுங்குகின்றனர். உனக்கு ராமனால் என்ன பிரயோஜனம்? அதனால் ராவணனை கைப்பற்று, சகல லோகங்களுக்கும் பிரபுவாக இருக்கலாம். நாங்கள் சொன்னபடி செய்யாவிட்டால் இந்த நிமிஷமே உன்னை தின்று விடுவோம் அப்படின்னு மிரட்டுறா. சீதை சொல்றா, நீங்கள் எவ்வளவு நேரம் உபதேசித்தும் மிரட்டியும் பிரயோஜனம் இல்லை. என்னை கண்டம் துண்டமாய் வெட்டி போட்டாலும் நெருப்பு போட்டு கொளுத்தினாலும் ராவணனை திரும்பி பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்றான். அப்போ திரிஜடை என்பவள், அவள் விபீஷணனுடைய பெண், வயதிலும் ஞானத்திலும் அனுபவத்திலும் முதிர்ந்தவள். அவ ராட்சசிகளை பார்த்து சொல்றா, உங்களுக்கு பசித்தால் உங்களோட தேகத்தையே பிடுங்கி தின்னுங்கள். நான் இப்போதான் பயங்கரமா ஒரு கனவு கனவு கண்டேன், ஒரு சொப்பனம் கண்டேன். சீதையின் பர்த்தாவிற்கு சகல மங்களங்களும் ராட்சசர்களுக்கு நாசமும் சமீபத்திருக்கின்றன. விடியற்காலை கண்ட சொப்பனம் வீண் போகாது அப்படின்னு சொல்றா. கடைசியா சீதை என்ன பண்றா, ராமனையும் காணோம், நாளும் நெருங்கின்னு இருக்கு, இந்த ராவணன் நம்ம துன்புறுத்தின்னு இருக்கான். அதனால ஒரு முடிவெடுக்கிறா, நம்மளை நாமே தூக்கிலிட்டு கொண்டு முடித்து கொள்வோம் அப்படின்னு சீதை அவளோட தலைமுடி பின்னல் இருக்கு இல்லையா, அந்த பின்னலையே மரத்தை தூக்கிலிட்டு கொண்டு மாய்த்து கொள்வோம் அப்படின்னு முடிவு பண்றா. இனிமேல் ராமலக்ஷ்மணர்களை பார்க்க இயலாது.
ராமனை விட்டு பிரிந்து எனக்கு இனிமேல் உயிரோடு இருப்பது நல்லதல்ல. விஷம் கொடுப்பவர்கள் கூட இங்க ஆள் இல்லை. அப்படியே விஷத்தை கொடுத்தாலும் அதுல ஏதாவது கலந்து என்னை வாழ்வதற்கு வழி செய்திடுவாளோன்னு எனக்கு பயமா இருக்கு. அதனால் நானே தூக்கிலிட்டு கொள்கிறேன் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு என்ன பண்றான்னா, ஹனுமான் உட்கார்ந்துட்டு இருக்க இந்த மரத்துக்கிட்ட வரா. பக்கத்துல வந்துட்டா. ஆஞ்சநேயர் மனம் துடி துடிக்கிறது. சீத்தை எப்படியாவது காப்பாத்தி ஆகணுமே அப்படின்னு யோசிக்கிறார். ஹனுமான் சட்டென்று சீதை முன்னால போய் நின்னால் என்ன ஆகும்? அவ ஏற்கனவே பயந்துண்டு உயிரை மாய்த்து கொள்ளலாம்னு முடிவு பண்ணிட்டு வரா. இப்போ ஹனுமான் சட்டென்று முன்னால் வந்து அவளோட பெரிய சரீரத்தை பார்த்துட்டானா அவ அந்த க்ஷணமே உயிரை விட்டுடுவாள். நான் மறைந்து நின்று குரங்கு பாஷையில் பேசினால் அவளுக்கு புரிய போறதில்லை. அவள் முன்னால் போய் நின்று சமஸ்கிருத பாஷையில் பேசினால் குரங்குக்கு எப்படி சமஸ்கிருத பாஷை தெரியும்னு சந்தேகப்படுவா. எப்படி எடுத்து சொல்வது என்று தெரியவில்லையே அப்படின்னு நினைச்சுட்டு இருக்கார். நாழி வேற ஆகின்னு இருக்கே, சீத்தை எப்படியாவது ரட்சிக்கணுமேன்னு என்ன பண்ற, சட்டென்று ஒரு முடிவு எடுக்கிறார். உயிர் போகும்போது ஒரு மருந்து கொடுத்து காப்பாத்துறா இல்லையா, அந்த மாதிரி ஹனுமான் கையில் ஒரு மருந்து இருக்கு. நம்ம ஒருத்தர் ஒருத்தர்கிட்டயே அந்த மருந்து இருக்கு. ராமநாமம் தான் அந்த மருந்து. போகிற உயிரை கூட தடுத்து நிறுத்தும் நாமம் ராமநாமம். பார்வதி பரமசிவனை பார்த்து கேட்குறா. சகஸ்ரநாமத்துல ஆயிரம் நாமம் இருக்கு இல்லையா, அதை சொல்றதுக்கு கஷ்டமா இருந்ததுன்னா கஷ்டமா இருக்கு. ஒரே ஒரு நாமத்தை சொன்னால் ஆயிரம் நாமம் சொன்ன பலன் கிடைக்குமா அப்படின்னு பார்வதி பரமசிவனை பார்த்து கேட்குறா. பரமசிவன் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வரானனே. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வரானனே அப்படின்னு சொல்றார். ஆயிரம் திருநாமங்களுக்கு சமம் ஒரு நாம திருநாமம். ஆயிரம் நாமங்களுக்கு சமம் ஒரு ராம திருநாமம். அதை சொன்னால் போகிற உயிரை கூட தடுத்து நிறுத்தும். அதுதான் இந்த ஹனுமானுக்கு இப்ப தெரிகிறது. என்ன பண்றாருன்னா, மரத்து மேல உட்கார்ந்துட்டு இருக்கார் இல்லையா, மரத்துக்கு கீழே இறங்குறார். நடுவுல வந்து இறங்கி நிற்கிறார். மரத்து கிளைக்கு நடு கிளைக்கு வந்து நிற்கிறார். ராமாயணத்தை சொல்ல ஆரம்பிக்கிறார். ராமரோட நாமத்தை, அவரோட திருநாமத்தை ஸ்ரீ ஸ்ரீதேவி மகாலட்சுமியான சீதை கேட்டுண்ட உடனே போகிற ஒரு உயிர் தடுத்து நிறுத்திக்கிறான். எங்கேயோ ராமரோட நாமம் கேட்கறதேன்னு. மேற்கொண்டு என்ன நடக்கிறதுன்னு அடுத்ததுல பார்க்கலாம். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குருவே நமகா. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய.